மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் பாட வேண்டிய திருப்பாவை பாசுரம் அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்கிலும் ஆதித்தியனும் எழுந்தார்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழிந்தேளோர் எம்பாவாய் இந்த பாடலின் பொருள் கிருஷ்ணா எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றியே பெருமையடித்து கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணியுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல காத்து நிற்கிறார்கள் அவர்களைப் போல் நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம் எங்கள் மீது கிங்கினி என ஒலிக்கும் சிறு மணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயோ சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்தக் கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் நொடியில் தீர்ந்துவிடுமே